அனைத்து நண்பர்களுக்கும் என் இனிய மதிய வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி கொஞ்சம் வீடியோ ரொம்ப டிலே ஆகிடுச்சு, தவறாக நினச்சிக்காதீங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா வின்வின் ட்ராவுக்கு உண்டான சிறப்பான ஒரு ஃபோர் டி கணிப்பு வந்து நம்ம எடுத்திருக்கோம். அதை வந்து கண்டிப்பாக நீங்கள் பார்த்தே ஆகணும், பாருங்கள். நமது சேனலில் பெட்டிங் சூதாட்டம் இது போன்ற நிகழ்ச்சிகள் எதுவும் நடைபெறுவதில்லை. அனைத்தும் ஒருவித பொழுதுபோக்கு கணிப்பிற்காக மட்டுமே, ஓகேங்களா? லேர்னிங் பர்பஸ்க்காக மட்டுமே இது உருவாக்கப்படுகிறது, ஓகேங்களா? அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டு சார்ட்டில் என்ன மாதிரி பேட்டர்ன்ஸ்லாம் வந்து ரிசல்ட் நேற்று வரைக்கும் க்ளோஸ் ஆகிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சூப்பராக நம்ம வந்து ஒரு கெஸிங் எடுத்திருக்கோம். பட் வந்து அந்த க்ளூ நம்பர்ஸ்லாம் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? லாஸ்ட் வீக் நம்ம வந்து என்ன பண்ணோம்னா அந்த ஐம்பத்தாறுங்கிற க்ளூவில் என்ன ரிசல்ட் வந்துச்சு, ஐம் சைபர் ஒன்றுங்கிற க்ளூ, ஐம்பத்தி ஒன்றுங்கிற க்ளூ, இந்த மாதிரி ரிசல்ட்லாம் நம்ம வந்து க்ளூ வச்சு நம்ம பார்த்துருந்தோம். இந்த ஐம்பத்தாறில் என்ன ரிசல்ட் வந்துச்சு, சைபர் ஒன்று க்ளூவில் என்ன ரிசல்ட் வந்திருக்கும், ஐம்பத்தொன்னில் என்ன ரிசல்ட் வந்திருக்கும், சைபர் ஆறில் என்ன ரிசல்ட் வந்திருக்கும்னு சொல்லிட்டு நம்ம ஈஸியாக சிம்பிளாக பார்த்தலாம், ஓகேங்களா? நம்ம முந்த நாள் பதிவிட்ட வீடியோவில் பார்த்தீங்கன்னா அந்த ஐம்பத்தி ஆறுங்கிற க்ளூவில் வந்து பக்காவாக ஒரு ரிசல்ட் வந்து வந்திருக்கும். அந்த ரிசல்ட் வந்து எந்த இடம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அந்த ரிசல்ட் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம பேலன்ஸ் என்ன சொல்லியிருந்தோம்னா இந்த ஜீரோ ஒன்று ஐம்பத்தி ஒன்றுங்கிற இந்த ரெண்டு க்ளூவில் வந்து பேலன்ஸ் க்ளூ வந்து இருக்குது. இந்த ரெண்டு க்ளூலேருந்து ஏதாவது ஒரு வின்னிங் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த க்ளூ நம்பருங்களை முந்த நாள் வீடியோவில் நம்ம என்ன பண்ணியிருந்தோம்னா இந்த மாதிரி நம்ம வீடியோவில் வந்து க்ளூ நம்பரை செட் பண்ணோம், ஓகேங்களா? இந்த ஜீரோ ஒன்று ஐம்பத்தி ஒன்று, அந்த சைபர் ஒன்று, இந்த ஐம்பத்தி ஆறு, இங்கே ஒரு ஐம்பத்தாறு, இங்கே ஒரு சைபர் ஆறு, அப்புறம் இந்த இடத்துல ஐம்பத்தி ஒன்று, அப்புறம் இந்த இடத்துல ஒரு ஐம்பத்தொன்று, அப்புறம் கீழே வந்து ஒரு சைபர் ஒன்றுன்னு சொல்லிட்டு இந்த இடங்களை வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணி ஒரு க்ளூ வந்து செக் பண்ணோம், ஓகேங்களா? என்ன பெண்டிங் இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா க்ளூ நம்பரில் ஜீரோ ஒன்றும் ஐம்பத்தி ஒன்றுங்கிறது பெண்டிங் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நேத்தியோட ரிசல்ட் வந்து எங்கே வந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கணும். கண்டிப்பாக நான் வந்து இந்த சைபர் ஒன்று ஐம்பத்தொன்னுங்கிற க்ளூவில் எந்தெந்த இடத்துல வந்து ரிசல்ட் வந்துச்சு, ஐம்பத்தாறு சைபர் ஆறில் எப்படி ரிசல்ட் வந்து க்ளோஸ் ஆயிருச்சுன்னு பார்க்கலாம், ஓகேங்களா? இந்த இடத்துல பாருங்கள், ஃபஸ்ட்டு நம்ம இந்த ஐம்பத்தாறுங்கிற க்ளூ எப்போ க்ளோஸ் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த த்ரீ ஃபோர் எயிட் ஃபைவ்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பதினாலாம் தேதி ரிசல்ட் வந்திருக்கும், ஓகேங்களா? பதினாலாம் தேதி உங்களுக்கு ரிசல்ட்டாக வந்திருக்கும். அந்த ரிசல்ட் வந்ததுக்கு பிறகு அடுத்த க்ளூ நம்பர் என்னன்னு நம்ம பார்த்தீங்கன்னா சைபர் ஆறுங்கிற க்ளூ வந்து வந்துச்சுன்னு சொன்னோம், ஓகேங்களா? அடுத்த க்ளூ வந்து இந்த இந்த இடம், ஓகேங்களா? இந்த முப்பத்தி நாலு எண்பத்தஞ்சுங்கிறது கீழிருந்து மேலாக டைரெக்டாக அடிச்சிருக்கோம். இந்த சைபர் ஆறுங்கிற க்ளூவில் பார்த்தீங்கன்னா நைன் எயிட் ஃபைவ் செவன் அடிச்சிருக்கோம், ஓகேங்களா? அதை நம்ம வீடியோ போடும்போது இந்த ஐம்பத்தாறு சைபர் ஆறுங்கிற க்ளூவில் வந்து ரெண்டு ரிசல்ட் வந்துருச்சுன்னா மீதி பேலன்ஸ் வந்து இந்த ஜீரோ ஒன்றும் ஐம்பத்தொன்னுங்கிற க்ளூவில் வந்து என்னென்ன இடங்கள்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம இந்த இடங்களை வந்து மார்க் பண்ணி போட்டிருந்தோம், ஓகேங்களா? இப்போ இன்னொரு இடமும் என்ன இடம், ஐம்பத்தொன்று சைபர் ஒன்றும் பேலன்ஸ் இருக்கக்கூடிய க்ளூ நம்பர்ஸ், ஓகேங்களா? இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா எந்த நம்பர் வந்திருக்கும் அப்படின்னு சொல்லி பாருங்கள். இப்போ இந்த சைபர் ஒன்று ஐம்பத்தொன்று தான் பேலன்ஸ் இருந்துச்சு. அந்த பேலன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடம், ஓகேங்களா? த்ரீ ட்ரிபிள் நைன் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, த்ரீ ட்ரிபிள் நைன். நேற்றோட ரிசல்ட் வந்து நைன் த்ரீ டபுள் நைன். முந்த நாள் வீடியோலையும் அதுக்கு முந்த நாள் வீடியோலையும் நான் சொல்லியிருந்த விஷயம் வந்து இந்த த்ரீ ட்ரிபிள் நைன் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. நம்ம ஆல்ரெடி வந்து இந்த ட்ரிபிள் நைனை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கன்சிடர் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு ஏழு ஒன்பதுங்கிற நம்பர் வரப்போ இந்த ட்ரிபிள் நைன் இந்த இடத்துல ஸ்பெசிஃபிக்காக நோட் ஆகுது. இந்த இடத்த வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட்னு சொல்லிகிட்டே இருந்தேன். அது எத்தனை பேர் கவனிச்சிங்க அப்படின்னு சொல்லி தெரியல.
அப்படி இன்னைக்கு வரைக்கும் நம்ம அந்த ரிசல்ட்டை வந்து பார்த்திங்கன்னா அந்த ஐம்பத்தொன்னுங்கிற க்ளூ க்ளூவில் வந்து க்ளோஸ் ஆயிருக்கும். ஓகேங்களா? இந்த ஐம்பத்தொன்னுங்கிற க்ளூவில் க்ளோஸ் ஆயிருக்கும். ஓகேங்களா? அதனால் நல்ல விஷயங்கள் பார்த்துங்க. பதினாலாம் தேதி இந்த ரிசல்ட் வந்து த்ரீ ஃபோர் எயிட் ஃபைவ் ஆக ஐம்பத்தாறு க்ளூவில் வந்திருந்தால் பதினஞ்சாம் தேதி result seven five eight nine சொல்லிட்டு இந்த சைபர் ஆறுங்கிற க்ளூவில் வந்திருக்கும். ஓகேங்களா? அதுக்கு பிறகு பதினெட்டாம் தேதி, ஓகேங்களா, பதினாறு பதினேழு வந்து பெண்டிங் இருக்குது. அந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா பதினாறு பதினேழு பெண்டிங் வச்சுட்டு பதினெட்டாம் தேதி பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு க்ளூவில் வந்து நேற்று ரிசல்ட் வந்து முடிச்சிருப்பாங்க. த்ரீ நைன் டபுள் நைன். ஓகேங்களா? Sir three nine three double nine அப்படிங்கிற மாதிரி ரிசல்ட் இருக்கும். இதுலேயே பாருங்கள், இந்த இடமும் கீழே பாருங்கள், கீழேருந்து மேலே பார்த்தீங்கன்னா தெரியும் three nine nine three triple nine இருக்கும். மேலே பார்த்தீங்கன்னா த்ரீ ட்ரிபிள் நைன் இருக்கும். இந்த இடம் ஸ்பெசிஃபிக்காக நோட் பண்ணதுனால நான் உங்களுக்கு இந்த விஷயங்களை சொல்கிறேன். நேற்றுமே நம்ம வீடியோ பதிவிட்ட ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுங்கிற சார்ட்டில் வந்து நம்ம குறிப்பிட்ட இடத்த காட்டும்போது என்ன சொன்னோம்னா ட்ரிபிள் ஜீரோ ஒன்றுங்கிற ஒரு ரிசல்ட்டை வந்து ஜனவரி மாதம் ரிசல்ட்டை வந்துச்சு. அந்த ரிசல்ட் வந்தப்போ நமக்கு அந்த ட்ரிபிள் ஜீரோ ஒன்றுங்கிற நம்பர் வந்து நமக்கு எதையோ ஒரு விஷயத்த இன்டிமேட் பண்ணுற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். அதை நீங்கள் கரெக்டாக ட்ரிபிள்ஸ் ஏதாவது வருங்கிற மாதிரி ஐடியா வச்சுருந்தீங்கன்னா இந்த நம்பரை எடுத்து இந்த க்ளூவில் கண்டிப்பாக சூப்பராக ஒரு வின்னிங் எடுத்துருக்கலாம். ஓகேங்களா? அடுத்து நம்ம பார்க்க போகிறது எந்த இடம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். சாரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஐம்பத்தி ஒன்றுங்கிற க்ளூவுமே நமக்கு முடிஞ்சிருக்கும். ஓகேங்களா? இந்த ஐம்பத்தொன்று க்ளூ முடிஞ்சிருச்சுன்னா வேறு என்ன இடத்துல வந்து பேட்டர்ன் இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ நமக்கு தேவைப்படுறது ஜீரோ ஒன்றில் என்ன ரிசல்ட் இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஓகேங்களா? அப்போ நேத்தியோட ரிசல்ட் வந்து எந்த இடத்துல வந்திருக்கும்? நேத்தியோட ரிசல்ட்டுக்கு முந்தின நாள் ரிசல்ட். ஓகேங்களா? இந்த ஃபோர் ஜீரோ எயிட் நைன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினாறாம் தேதி பெண்டிங் இருக்கும்னு சொன்னேன். ஓகேங்களா? பதினாறாம் தேதி பெண்டிங் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னேன். அந்த ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஜீரோ நைன் ஃபோர் எயிட்டுன்னு சொல்லிட்டு ஒரு இடம் க்ளூ இருக்கும். ஓகேங்களா? ஜீரோ நைன் ஃபோர் எயிட்னு இருக்கும். இதுக்கு டாப் க்ளூ வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றி நாற்பத்தி ஒன்றுன்னு இருக்கும். இந்த ரிசல்ட் வந்து பதினாறாம் தேதி அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு. அதனால் இதனோட டாப் க்ளூ பார்த்தீங்கன்னா நானூற்றி நாற்பத்தி ஒன்றுன்னு இருக்கும். ஓகேங்களா? இந்த டாப் க்ளூவை பேஸ் பண்ணி பதினாறாம் தேதி ரிசல்ட் நம்ம எடுத்திருந்தால் நேற்றுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டி ஒன்றுன்னு ஒரு க்ளூ இருக்கும். ஓகேங்களா? நானூற்றி நாற்பத்தி ஒன்றுன்னு ஒரு ரிசல்ட் வந்தப்போ நம்ம அந்த க்ளூ ஒரு நாள் விட்டு பதினேழாம் தேதியை விட்டு பதினெட்டாம் தேதி இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டி ஒன்றுன்னு ஒரு க்ளூ வந்து இருந்திருக்கும். ஓகேங்களா? அப்போ அந்த ஃபோர் ஃபிஃப்டி ஒன்லேருந்து சரியாக பாருங்கள், இதுலேருந்து மூணாவது பேட்டர்னில் இந்த நாற்பது தொன் எண்பத்தி ஒன்பதுங்கிற ரிசல்ட் வந்து பதினாறாம் தேதி அடிச்சிருந்துச்சுன்னா ஒரு நாள் வந்து ப சைபர் ஆறு எண்பத்தி ரெண்டுங்கிற நம்பர் பெண்டிங் வச்சுட்டு நைன் த்ரீ டபுள் நைனுங்கிற நேற்று ரிசல்ட் வந்து நானூற்றி ஐம்பத்தொன்னுங்கிற மூணாவது ஸ்லாட்டில் அடிச்சிருக்கும். நல்லா பார்த்தீங்கன்னா நேத்தியோட ரிசல்ட் மூணாவது ஸ்லாட்டில் இருக்கும். பதினாறாம் தேதியோட ரிசல்ட்டுமே மூணாவது ஸ்லாட்டில் தான் இருக்கும். ஓகேங்களா? அதனால் இந்த விஷயத்தை நல்லா நோட் பண்ணி பாருங்கள். நல்ல ஒரு க்ளூவாக இருந்திருக்கு. நம்ம வந்து மிஸ் பண்ணிட்டோம் அப்படிங்கிறதுல நல்ல க்ளூவை எடுத்திருந்தோம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த இடம் இந்த மாதிரி மேல் நோக்கி நமக்கு போக போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். ஓகேங்களா? அதுக்கு பிறகு நம்ம என்ன விஷயங்கள் இருக்குது இதில் இம்பார்ட்டண்டாக நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த நானூற்றி நாற்பத்தி ஒன்று மேலே வந்து பார்த்திங்கன்னா போகும்பொழுது நானூற்றி ஐம்பத்தொன்னாக போயிட்டு நமக்கு வந்து த்ரீ ட்ரிபிள் நைனுங்கிற நம்பர் வந்து நேற்று நைன் த்ரீ டபுள் நைனுங்கிற மாதிரி ரிசல்ட் வந்து கொடுத்துருக்கும். ஓகேங்களா? அதுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா இந்த நானூற்றி ஐம்பத்தொன்று ஓகே அந்த ரிசல்ட் வந்து முடிஞ்சிச்சு அப்படின்னு சொன்னால் இந்த நானூற்றி ஐம்பத்தொன்றுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடியது ஐநூற்றி பதிமூணுங்கிற ஒரு க்ளூ. ஓகேங்களா? ஐநூற்றி பதிமூணுங்கிற க்ளூ வந்து கீழே வரும்போது ஐநூற்றி பதினாலாக வரலாம். அது நம்ம ரெட் ரெட் கலரில் மார்க் பண்ணி வச்சுருந்த இந்த பர்டிகுலரான ஐம்பத்தி ஒன்றுங்கிற க்ளூவில் வந்து வந்ததுனால நான் என்ன பண்ணுறேன்னா அந்த இடத்த வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக நான் நான் வந்து பார்க்குறேன். சாரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடம் இந்த க்ரீன் கலர் கட்டங்கள் இருக்கக்கூடிய இடம் வந்து இன்றைக்கி ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கிற மாதிரி இருக்குது. பட் வந்து ரொம்ப வேல்யூவான ஒரு விஷயமாகவும் இருக்குது. இதில் இருக்கக்கூடிய நம்பர் பதினொன்று எண்பத்தி ஆறு one seven four zero zero three four zero zero seven five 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 four six two zero three four த்ரீங்கிற எண்கள் வந்து இதில் இருக்குது. இதில் ஏ போர்டில் ஒன்று பெண்டிங் இருக்கிறதுனால இன்றைக்கி அக்ஷயாவை விட்டுட்டு இன்றைக்கி வின்வினில் ஏ போர்டில் ஒன்று வச்சாங்கன்னா இந்த டபுள் ஒன் எயிட் சிக்ஸுங்கிற நம்பர் வரலாம். அல்லது இந்த ஜீரோ ஒன் செவன் ஃபோர் ஜீரோங்கிறத டி போர்டை கன்வெர்ட் பண்ணோம்னா செவன் ஒன் ஃபோர் ஜீரோ அப்படிங்கிற மாதிரி கூட எண்கள் வந்து வரலாம். ஓகேங்களா? அப்போ நம்ம கீழேருந்து பார்க்கும் பொழுது ஜீரோ ஒன்று எழுபத்தி நாலு ஜீரோ ஒன்று எழுபத்தி நாலுங்கிற நம்பர் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்க மாதிரி இருக்குது. நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஜீரோ ஒன் எழுபத்தி நாலு ஜீரோ ஒன் செவன்ட்டி ஃபோர் அப்படிங்கிற நம்பர். ஓகேங்களா? அப்போ இந்த இடம் நமக்கு வந்து இந்த ஜீரோ ஒன்றில் வந்து நம்ம பெண்டிங் இருக்குது இல்லைங்களா, இந்த இடத்துல க்ளூ பெண்டிங் இருக்கிறதுனால அந்த ஜீரோ ஒன்னில் எந்தெந்த இடங்கள்லாம் நமக்கு வந்து க்ளூ இருக்கும்னு சொல்லிட்டு அந்த க்ளூவெல்லாம் நம்ம பார்க்குறோம். மேலே இருக்கக்கூடிய ஜீரோ ஒன்று இந்த இடத்துல ஜீரோ ஒன்று இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வேறு எங்கேயுமே வந்து ஜீரோ ஒன்று இல்லை. ஓகேங்களா? எங்கேயுமே ஜீரோ ஒன்றுங்கிற நம்பர் வந்து இல்லை. அதனால் நான் வந்து எனக்கு இந்த ஜீரோ ஒன்றுன்னு வந்த இடங்க இடங்களிலேருந்து என்னென்ன வந்து பெண்டிங் இருக்கோ அந்த நம்பர்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு எழுதி போடுறேன் பாருங்கள். நாற்பத்தி மூணு தொண்ணூறு சைபர் எட்டு ஐம்பத்தெட்டு இருபத்தாறு எழுபத்தி நாலு அறுபத்தஞ்சு இருபத்தேழு தொண்ணூத்தாறு தொண்ணூற்றி எட்டு நாற்பத்தேழு சைபர் அஞ்சு சைபர் ஏழு ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தி நாலு அறுபத்தி ரெண்டு சைபர் ஒன்று எழுபத்தி நாலு. இந்த சைபர் ஒன்று எழுபத்தி நாலு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதே போல் இன்றைக்கி ஏ போர்டில் ஒன்றுங்கிறது கன்ஃபார்மாக வர்ற மாதிரி ஒரு ஐடியா இருக்குது. யாருக்காவது அந்த கெஸிங் வந்துச்சுன்னா கண்டிப்பாக பயன்படுத்தி பாருங்கள். ஓகேங்களா? இந்த நம்பர் சைபர் ஒன்று எழுபத்தி நாலு இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. அதுக்கு பிறகு சைபர் ஏழு ஐம்பத்தஞ்சுமே இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. ஓகேங்களா? அதுக்கு பிறகு எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டண்ட்டாக இன்னும் ஒரு மூணு மூணு எண்கள் என்ன வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த two eight double nine zero six nine three double nine eight டூங்கிற number வந்து கொஞ்சம் இம்பார்ட்டண்ட்டாக இருக்க மாதிரி இருக்குது. ஓகேங்களா? இந்த மூணு எண்களுமே ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. அதனால் இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஃபோர் த்ரீ நைன் ஜீரோன்னு ஒரு நம்பர் இருக்கும். இந்த ஜீரோ ஒன்னை பேஸ் பண்ணும்போது என்னென்ன இடங்களில் வந்து இந்த ரிசல்ட் வந்து பயணிச்சிருக்கும் அப்படிங்கிறத வச்சு இன்றைக்கி ஒரு நாள் ரிசல்ட் வந்து எடுக்கலான்னு பார்க்குறேன். நீங்கள் வந்து கண்டிப்பாக உங்களோட கண உங்களோட கணிப்பில் இந்த எண்கள் வரும் பட்சத்தில் நன்றாக எடுத்து நீங்கள் உபயோகப்படுத்தலாம். ஓகேங்களா? அனைவருக்கும் என் இனிய மதிய வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. Screenshot எடுக்கக்குள்ள முடிந்தவர்கள் இந்த மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கொள்ளுங்க. அது உங்களுக்கு ரொம்ப உதவிகரமாக இருக்கும். ஓகேங்களா? நன்றி.